வணக்கம் உறவுகளே. இப்பொழுது எங்களுடைய இலங்கை காலை ஒரு மண் சரிவு நடைபெற்றதால் இலங்கை ஒரு சோகத்தில் ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். என்னென்னு சொன்னால் எல்லோரும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். இந்த மழை காலத்தில் முதலே அதை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த போதும் அந்த மண் சரிவுகள் நடைபெற்றிருக்கிறது. காலை 8 இப்போ காலையில் நடந்த மண் சரிவு இப்பொழுது நாங்கள் மண் சரிவு தான் நடைபெற்றது. அது பெருசாக பாதிப்பு இல்லை என்ற அளவில் இருந்தது. ஆனால் இப்பொழுது தான் செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது இரவு 8:30 மணி அளவில் தான் மண் அகழ்வுகள் சரிந்த மண்களை அகழ்ந்தது எல்லாம் நிறைவு பெற்று கொண்டிருக்கிறது, நிறைவு பெற்றிருக்கிறது என்று சொல்லலாம். இதில் 10 பேர் மண் அகழ்வுகளுக்கு இருந்து மீட்கப்பட்டிருக்கிறார்கள். 6 பேர் தங்களுடைய உயிர்களை பிரிந்திருக்கிறார்கள். அந்த 6 பேர்களுடைய உயிர்கள் பிரிந்திருக்கிறது. அது மிகவும் சோகத்தில் ஆழ்ந்த ஒரு நிகழ்வாக இருக்கிறது. 4 பேர் காயங்கள் உள்ளாகி அவர்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டு சிகிச்சையை பெற்று வருகிறார்கள். தொடர்ந்து வருகின்ற இந்த 24 மணித்தியாலத்திலேயும் 100 மில்லிமீட்டர் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த 24 மணி நேரத்திலே 100 மில்லிமீட்டருக்கு மேலான மழை பெய்திருக்கிறது. இன்றைக்கு இந்த காலி மாத்தள பகுதிகளில் இன்று 200 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எல்லா இடமும் மண் சரிவுகளும் எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது மாறி நேரம் எங்களுக்கு தெரியும். இது மார்கழி மாதம் வந்தால் 10ஆம் மாதம், 11ஆம் மாதம், 12ஆம் மாதம் என்று சொன்னால் அழிவுகள் நெடுக வருவது ஒரு அது உறுதியான நிகழ்வாக வந்தது போல் இருக்கிறது. அதுதான் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்று இந்த மாத்தளை பக்கம் எல்லாம் வெள்ளப்பெருக்காலே எங்களுடைய காப்போத்தா உயர்தர பரீட்சை எழுதுகிற மாணவர்கள் மிகவும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். அங்கே காலி வழியே மழை பெய்து 200 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்ததால் 3 அடிக்கு மேல் தண்ணிகள் வீதியால் பாய்ந்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அதுக்கு இராணுவ வாகனங்கள் தான் உதவி செய்து இராணுவ வாகனங்கள் மூலம் மாணவர்கள் பரீட்சைக்கு ஏற்றிச் செல்லப்பட்டு பரீட்சை நிறைவு பெற்று ஏற்றி கொண்டு சென்று உதவி செய்திருக்கிறார்கள். இராணுவ வீரர்கள் இராணுவ வாகனத்தில் கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆகினாலே இந்த கடுகண்ணாவை மண் சரிவு என்பது உண்மையிலே ஒரு வருந்தத்தக்க ஒரு விடயமாகத்தான் கொள்ளப்படுகிறது. இந்த நாட்டிலே நடந்த ஒரு சோகமாக இது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். மண் சரிவு நடக்கிற இடங்களில் இருக்கிற மக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு சென்று இருக்கும்படியும் கேட்டுக்கொள்ளுகிறார்கள். உங்கள் உங்கள் இடங்களிலிருந்து கொஞ்சம் பாதுகாப்பான இடங்களில் சென்று தங்கி இருக்கும்படியும் கூறப்படுகிறது. மழைகள் பெய்கின்ற போது மண் சரிவுகள், மண் தண்ணிகள் கொத கொதன்று அப்படி வருந்தொண்டிருக்கும். அப்படி சதுப்பு நிலம் மாதிரி வருகிற இடங்களிலும் இருந்து உடனடியாக அகன்று செல்லும்படி சொல்லப்படுகிறது. ஓரளவு அந்த மலை பிரதேசங்களில் இருக்கிறவர்களுக்கு மண் சரிவுக்கான அறிகுறிகள் தெரிந்திருக்கும், தெரிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். தயவு செய்து மக்கள் அந்த மண் சரிவு இடம்பெறப் போகிறதா என்றதை அவதானத்துடன் கண்ணுற்று விழிப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். விழிப்பாக இருந்து அந்த மண்ணகழ்வு நடக்கப் போகிறது என்ற ஒரு அறிகுறி தென்பட்டால் உடனடியாக நீங்களோ அயலவர்களோ உங்களுடைய குடும்பத்தினர் அனைவரும் அந்த இடத்திலிருந்து அகன்று ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு சென்று அங்கே தங்கியிருந்து உங்களை காத்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். ஆகையினாலே நாங்கள் அதைத்தான் வேண்டிக் கொள்கின்றோம். பாடசாலை மாணவர்களும் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உயர்தர பரீட்சை நடக்கின்ற வேளை இவ்வாறான ஒரு அனர்த்தங்கள் நடக்கிறது. உண்மையில் ஒரு வருந்தத்தக்க விடயமாக இருக்கிறது. இன்றைக்கு இலங்கை முழுவதும் ஒரு சோகமாக உண்மையில் மண் சரிவில் இறப்பது என்பது எங்களுக்கு ஒரு அதை ஜீரணிக்க முடியாத ஒரு சோகமாகவே தென்படுகிறது. ஆகவே தயவு செய்து மக்கள் அவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. அவர்கள் இறைவன் தான் காக்க வேண்டும். இறைவனுடைய அருளால் தான் எங்களுடைய நாட்டினுடைய மக்களை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். உண்மையில் மழை கூடுதலாக பெய்ய போகிறது என்று அறிவித்தல் விடுகிறார்கள். 24 மணி நேரத்துக்குள் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கும்படி சொல்கிறார்கள். 200 மில்லிமீட்டர் உண்மையிலான மழை பெய்யலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மக்கள் தயவு செய்து உங்கள் உங்கள் இடங்களில் தயவு செய்து மண் சரிவு ஏற்படுவதற்கான அறிகுறிகள் தென்படுவது உங்கள் கண்ணில் தோன்றினால் உடனடியாக செயல்பட்டு நீங்கள் அந்த இடத்தை விட்டு அகன்று பாதுகாப்பான இடத்துக்கு செல்ல வேண்டும், சென்றுதான் இருக்க வேண்டும். இப்பொழுது ஓரளவு அந்த மண் சரிவு நடைபெற்ற இடத்தில் மண் அகழ்வுகள் எல்லாம் நிறைவு பெற்றிருப்பதாக செய்திகள் வருகிறது. நிறைவு பெற்ற வேளையில் தான் உண்மையில் அந்த அகழ்வுகள் நடந்தபடியினால் 10 உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ஒரு வரவேற்கத்தக்க விடயம். அவர்கள் மீட்பு பணிகளில் துரிதமாக செயல்பட்டதால் 10 பேர்களை மீட்டிருக்கிறார்கள். 6 பேர்களை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கிறது. அது வருந்தத்தக்க விடயம். மற்றது வைத்தியசாலையிலும் சேர்த்திருக்கிறார்கள். ஆகையினால் தயவு செய்து கவனமாக இருங்கள். உங்கள் உங்கள் உயிர்களை காத்து கொள்ளுங்கள். நீங்கள் அறிகுறிகளை கவனித்து விழிப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.